கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி இரண்டாவது சங்கீதம் வசனம் பன்னிரண்டு. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். எளியவர்களுடைய கூப்பிடுதலை புறக்கணிக்காத தேவன். எளியவர்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது ஆண்டவரே, அந்த விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கும்படியா உம்முடைய செவிகள் திறந்திருக்கிறதுபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உதவியற்று ஆண்டவரே தனித்து கைவிடப்பட்டு சிறுமைப்பட்டவர்களுடைய ஆண்டவரை கூப்பிடுதலையும் ஆண்டவரே நீங்க ஒரு நாளும் ஆண்டவரை புறக்கணிக்க மாட்டீங்க. இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, ஐயோ நான் எளிமையானவளாய் இருக்கிறேனே, நான் சிறுமைப்பட்டவனாய் இருக்கிறேனே என்று சொல்லி ஆண்டவரே, உதவியற்றவனாய் இருக்கிறேனே என்று சொல்லி ஆண்டவரே, இந்த நாள்ல யார் ஆண்டவரே கண்ணீரோடு இருந்தாலும் ஆண்டவரே, இந்த காரியத்துல எனக்கு உதவி செய்வது யார் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அங்கலாய்த்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் கர்த்தர் இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கர்த்தர் கேட்கிற தேவனாய், கேட்கிற தேவன் மாத்திரமல்ல ஆண்டவரே, என்ன உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்துக்காக கூப்பிடுகிறார்களோ அந்த காரியத்துல ஜெயத்தை கொடுக்கும்படியாய், அந்த காரியத்துல ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய், அந்த காரியத்துல ஒரு சுகத்தை கட்டளையிடும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய அருகாமையிலே நீங்க இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து விடாதபடிக்கு ஆண்டவரே தேவனை ஆண்டவரை பார்த்து ஆண்டவரே சத்தத்தை உயர்த்தி தேவ சமூகத்துல கேட்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய கடன் பிரச்சனைகள் ஆண்டவரை தீர்க்க முடியாத பாரங்கள் ஆண்டவரே, மன வியாகுலங்கள் ஆண்டவரே, வியாதிகள் ஆண்டவரே, எதுவா இருந்தாலும் ஆண்டவரே இந்த நாள்ல அவைகள் எல்லாம் அகன்று போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். திருமணத்துக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கைகூடி காரியங்களை வர பண்ணுங்க ஆண்டவரே. எனக்காக பிணைப்பட்டு இந்த காரியத்தை செய்வது யார் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கலங்கி போய் இருப்பார்களானால் கர்த்தாவே இந்த நாளில் உம்முடைய தூதர்களை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நீர் ஒரு அற்புதத்தை செய்றீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நிறைவாகட்டும். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் ஆண்டவரே, சிறுமையானவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், துரத்துண்டவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே இன்றைக்கு கர்த்தர் செய்ய போற அற்புதத்துக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.